Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு Evening Snacks எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கோதுமை வச்சு தான் இங்கே ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, சாயங்கால டைமில் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவோட அளவு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து உப்பும் ஆயிலும் மாவு கூட நல்லா கலந்து வரா மாதிரி நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு சப்பாத்தி மாவு அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தால் போதும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே தட்டு போட்டு மூடி விட்டு ஓரமாக வச்சுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மேல் தோலை எடுத்துகிட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துருக்கேன். இதே போல் நீங்களும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஒரு பவுலில் வந்து உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு நல்லா தூளாக உதிர்த்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தூளாக உதிர்த்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கால் கப்பு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்த மாங்காய் பொடி, ஆம்சூர் பொடி சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா உருளைக்கிழங்கு கொத்தமல்லி இந்த மசாலா சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி இப்போ சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஓரம் வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அதை எடுத்து நம்ம இப்போ திரட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நல்லா கையை விட்டு கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு உருண்டை ரெடி பண்ணுவோம் அதே போல் ஒவ்வொரு உருண்டையும் நம்ம ரெடி பண்ணி உருட்டி எடுத்துக்கலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். இதை போல் மொத்தமாக நாம் உருண்டையை உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு எடுத்து தொட்டு நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாவு வந்து சப்பாத்தி நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். இதே போல் நம்ம எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். எப்பவுமே மாவு பாருங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊறி வந்தாலே நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சைடில் வந்து விரிசல் வராமல் இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இருக்கிற உருண்டையை நம்ம மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ மொத்தமாக நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நாம் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருக்கோம்ல, அதை எடுத்து ஒன்று எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நாம் இந்த மாவில் வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா தடவி விட்டுக்கோங்க. நான் செய்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மொத்தமாக அழகாக தடவி எடுத்தாச்சு. இப்போ எடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு முனையை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டு வரலாங்க. அப்படியே ரோல் பண்ணிட்டு வந்திங்கன்னா நமக்கு அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு அழகாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நமக்கு இந்த மசாலா வந்து வெளியே வராமல் இருக்கும். இப்போ ஒரு கத்தி ஏற்று நாம் ரெண்டு பக்கம் ஓரம் இருக்கிறதுல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. எடுத்து அப்படி ஓரம் வச்சுடுங்க. எடுத்துட்டு இதை நாம் ஒரு மூணு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பீஸ் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதில் பாருங்கள், மூணு பீஸ் நம்ம கரெக்டாக வருது. அளவு எடுத்துருக்கேன் பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்களுக்கு ரெண்டு பீஸ் வேணால் நீங்கள் ரெண்டு பீஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சொன்னது போல் உங்களுக்கு ரெண்டு பீஸ் வேணுன்னா ரெண்டு பீஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற சப்பாத்தி மாவு மொத்தமே நாம் இதே போல் மசாலா வச்சு தடவி நாம் இப்போ எல்லாமே ரோல் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்து நாம் இதை வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் இப்போ எல்லாமே மொத்தமாக தேய்ச்சி மசாலாவை தடவி ரோல் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எல்லா வேலையும் இது முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் இதை வந்து இப்போ ஆவியில் வந்து வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இதை நம்ம அதையும் இப்போது வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி உள்ளே பாருங்கள், ஊற்றி வச்சுருக்கு. நல்லா தண்ணி கொதிக்குது. அதில் ஒரு ஜல்லி ஒன்று வச்சு நம்ம அது மேலே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பத்துலேருந்து ஒரு பாஞ்சு நிமிஷம் வெந்து வந்தால் போதுங்க. நம்ம அதுக்குள்ளே ஒரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டையை வந்து உடச்சி எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டையை பாருங்கள் உடச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த உப்பு மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா முட்டையில் அடித்து விட்டால் தான் நமக்கு நல்லா மசாலா கலந்து வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு அதுவும் ரெடி ஆகிடுச்சுங்க. திறந்து காட்டுற பாருங்க, நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து கீழே இறக்கி விட்டு நம்ம ஆற விட்டுடலாங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்றதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ எல்லாமே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் நாம் இதை மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் முட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து நாம் ஒவ்வொரு பீஸை நல்லா டிப் பண்ணி எடுத்து இப்போது ஒரு தவாவில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் பாருங்கள் ஒரு ஃப்ரை தவா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்ல மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. வச்சு நல்லா இதை எடுத்து டிப் பண்ணி ஒவ்வொரு பீஸாக இந்த தவாவில் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நான் அதில் வந்து இதில் ஒரு நாலு பீஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா அப்படியே இதை ஒரு பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கலர்ஃபுல் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு Evening Snacks ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு இதை எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.